விசுக்கனினா என்ன நீங்கள் வச்சுருக்கீங்களான்னு கேட்டவங்களுக்கு நாங்கள் விசுக்கனி வச்சது கிடையாது சேச்சி வீட்டில் வச்சுருக்காங்க அதை நானும் பார்க்குறேன் அதோட உங்களுக்கும் காமிக்கிறேங்க சேச்சி சிம்பிளாக தான் வச்சுருக்காங்க ஒரு கிருஷ்ணர் இருக்கார் கிருஷ்ணருக்கு பக்கத்தில் ஒரு புது முண்டு வாங்கி வச்சுருக்காங்க திராட்சைப்பழம் வச்சுருக்காங்க அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொன்னைப்பூ கொன்னப்பூ வச்சு சாமி கும்பிட்றாங்க கொன்னப்பூங்கிறது நம்ம ஊரில் பொங்கல் பூன்னு தான் சொல்லி எனக்கு கேள்வி அதோடய பேர் என்னன்னு கிளியராக தெரியல தெரிஞ்சவங்க கமண்டில் சொல்லுங்கள் அப்புறம் உன்னியப்பம் நம்ம பணியாரம்னு சொல்லுவோம் இங்கே உன்னியப்பம்னு சொல்லுவாங்க கிருஷ்ணனுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸுங்கிறனால தான் எல்லாரும் தான் வீட்டில் செஞ்சு சாமிக்கு படைக்கிறாங்க அதுக்கப்புறம் ஒரு கிண்டியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நிறைய துளசி எலை போட்டு வைக்கிறாங்க எண்ணெய் ஊற்றி விளக்கு எரிய விடுறாங்க விளக்கு எரிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா விருந்தாளெல்லாம் வந்து சாப்பிட்டு போகிற வரைக்குமே அந்த விளக்கு எரிஞ்சுகிட்டே தான் இருக்குது அதனால் விளக்கு மெயின் இந்த இந்த மஞ்ச மஞ்ச வெள்ளரிங்க வெள்ளரி இல்லாமல் விசுக்கனி மாட்டாங்க பெரும்பாலும் இந்த மஞ்ச வெள்ளரி தேடி கண்டுபிடிச்சு வாங்கிடுவாங்க மாங்காய் வாழைப்பழம் சக்கை அடக்க இது எல்லாமே சேச்சி வீட்டில் காய்ச்சனால சேச்சி வீடு வச்சிருக்காங்க நிறையா வீட்டில் நிறைய கிருஷிகள் இருக்கும் அவங்க எல்லாருமே அதை வச்சு சாமி கும்பிடுவாங்க கண்ணாடி கண்ணாடிக்கு மேலே ரெண்டு தங்க மாலை காசு இதெல்லாம் வச்சுருப்பாங்க ஏன்னு கேட்டிங்கன்னா கண்ணாடியில் வந்து தன்னைத்தானே பார்க்கணும் பார்த்தா தான் நமக்கு நல்லதுன்னு சொல்லி தான் அந்த இது முத நாள் நைட்டே செஞ்சு வச்சு ஒதுக்கி வச்சுட்டு படுத்துடுறாங்க விடிய காலையில் நாலு மணிக்கு ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தர் பார்த்துக்கிறதுக்கு முன்னாடியே கண்ணை மூடிக்கிட்டே சின்ன பிள்ளைகளை கூட்டியாந்து வச்சு கிசு பிசுக்கணி காங்க விடுவாங்க இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் நம்ம சார் சொல்லுவார் பிரத்யேகதான் என்ன வச்சாரு நம்மளை சுற்றும் உண்டாகுன நம்மள வீட்டில் உண்டாகுன நம்மள உண்டாகுது கார்ஷிக உற்பன்னங்களோட എല്ല അതിന്റെ എല്ലാ ഒരു പ്രതീക നമ്മൾ ഉപയോഗിക്കുന്ന വസ്തുക്കളുടെ അതിന്റെ കാർഷിക സമൃദ്ധി ചൂണ്ടിക്കാണിക്കാനാണ് ഈ വിഷുക്കണിയിൽ ഇതൊക്കെ നമ്മൾ ഉൾപ്പെടുത്തുന്നത് അതാണ് കണി അതായത് കാർഷിക സമൃദ്ധിയാണ് ഉദ്ദേശിക്കുന്നത് ഇത് വച്ചിട്ട് പറഞ്ഞു അല്ലേ എല്ലാ കണി അതെ രാവിലെ കണി കാണുമ്പോ കണി കാണുമ്പോടെ കൃഷ്ണനും ഉണ്ട് സ്വന്തം കാണിക്കുന്നുണ്ട് ഒരു കണ്ണാടി നിങ്ങൾ കണ്ടിട്ടുണ്ടാവും ആ കണ്ണാടിയിൽ സ്വന്തം പ്രതിബിംബം കാണുക അതെ തന്നെ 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 കണി കാണുക എന്നുള്ളതാണ് അതിന്റെ ഉദ്ദേശം അതിനാണ് കണ്ണാടി വെച്ചിട്ടുള്ളത് അതുപോലെ തന്നെ കൃഷ്ണൻ വളക്കും മറ്റൊക്കെ വെള്ളം അതൊക്കെ നമ്മളെ ആദരിക്കുന്നതിന് ഓരോരുത്തരെ നമ്മള് വീട്ടിലേക്ക് കയറി വരുമ്പോ കിണ്ടിയിലെ വെള്ളം കാലിൽ ഒഴിച്ചിട്ട് കാൽ ശുദ്ധി വരുത്തിയിട്ടാണ് വീട്ടിലേക്ക് സ്വീകരിക്കുക അതൊരു ആദരിക്കലിന്റെ ഒരു പ്രതീകമാണ് കിണ്ടിയിലെ വെള്ളം ആ നിങ്ങൾ നിങ്ങൾ പറഞ്ഞോ പറഞ്ഞോ ആ ശരി അപ്പോ ഇതാണ് വിഷുക്കണിയിൽ പിന്നെ നമ്മുടെ വസ്ത്രം കോടി വസ്ത്രം നമ്മൾ വെക്കും പിന്നെ പ്രത്യേകത കൊന്ന പൂവ് വിഷു വിഷുക്കണി വിഷുക്കാലത്താണ് കൊന്ന പൂവിൽ കൊന്ന മരത്തിലും പൂവുണ്ടാവുക വിഷുക്കാലത്താണ് ആ ഏപ്രിൽ മാസത്തിലാണ് അത് പൂക്കൾ ഉണ്ടാവുക അതായത് വേനൽക്കാലത്ത് നല്ല കൊടും ചൂടിലാണ് കൊന്നപ്പൂ ഇങ്ങനെ പൂത്ത് നിൽക്കുക അവിടെ അതില് നിറയെ പൂക്കളായിരിക്കും ഇലയൊന്നും ഉണ്ടാവില്ല ഇലയെല്ലാം കൊഴിഞ്ഞു പോയിട്ടുണ്ടാവും പൂക്കൾ മാത്രമേ ഉണ്ടാവുള്ളൂ അപ്പോൾ അതാ കൊന്നപ്പൂവിൻ്റെ ഒരു പ്രത്യേകത വിഷുക്കാലത്താണ് അത് പൂക്കുക അതാണ് അതും ഒരു പ്രത്യേകതയാണ് അതും അതാണ് അതിൻ്റെ ഒരു പ്രധാനമായിട്ടും കൊന്നപ്പൂവും വെക്കുന്നത് പിന്നെ പഴങ്ങളും നമ്മൾ വീട്ടിലുണ്ടാക്കുന്ന അപ്പം അതിൽ പലതരത്തിലുള്ള അപ്പം ഉണ്ടാകും ഉണ്ണിയപ്പം ഉണ്ണിയപ്പം സാധാരണ ഒന്ന് കൃഷ്ണന കൃഷ്ണൻ്റെ ഫോട്ടോ ആണ് വെക്കുമ്പോൾ കൃഷ്ണൻ ഉണ്ണിയപ്പം നിവേദിക്കുന്നത് ഒരു പ്രത്യേകതയാണ് ഇതൊക്കെ കൂടിയതാണ് ഒരു നാടിൻ്റെ ഒരു സാംസ്കാരിക പരിച്ഛേദമാണ് ഒരു അക്രോസ് കൾച്ചറൽ ப்ரோஜெக்சன் அதான் விஷுக்கணியில் பிரத்யேகதான் ஓகே ஓகே தேங்க்யூ சார் தேங்க் யூ விசுக்கணியை பற்றி எப்படி என்ன ஏதுங்கிறத ஃபுல் டீட்டெயிலு நம்ம அச்சன் சொல்லிட்டாரு நீங்களும் கேட்டிருப்பீங்க இது என்ன தமிழ்லன்னு முத்து சொல்லுவாங்க தங்கம் சார் இப்ப மலையாளத்துல சொல்லிட்டாங்க விஷுக்கு என்னென்ன பெசல் எப்படிங்கறத அதை வந்து நான் எனக்கு தெரிஞ்ச பாசையிலே சார் வந்து மலையாளத்துல கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி அதாவது நான் சொன்னது வந்து சில பேருக்கு புரியுதோ என்னமோ பல பேருக்கு புரியாது அப்படித்தான் நான் பேசி வச்சிருக்கேன் ஆனா நீங்க அப்படி கிடையாது நீங்க படிச்சவர் பண்பானவர் திறமையானவர் முதியோர் அதனால பா அதனால பழமை வாய்ந்தவர் திறமை வாய்ந்தவர் அதனால் நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் கிளியராக இருக்கும் தெரிஞ்ச அதை எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் அதனால அவங்க சொன்னதை நீங்கள் அப்படியே தமிழில் சொல்லுங்கள் எனக்கும் விசுவை பற்றி அவ்வளோவா தெரியாதுங்க அவர் சொன்னதை வச்சு நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அவர் என்னென்ன போ அது என்ன பா சொல்லியிருக்காரோ சாரு அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன் ஓகேவா மலையாளம் தெரிஞ்சவங்க சிலப்பா ஏய் அவர் ஒன்று சொல்லியிருக்காரு நீ என்னைய ஒன்று சொல்கிற அப்படின்னு எனக்கு புரிஞ்ச மலையாளத்தை வச்சு நான் சொல்கிறேங்க ஓகேவா சார் என்ன சொன்னார்னா ஃபஸ்ட்டு இந்த விஷு அப்படின்றது வந்து நம்மளுடைய பாரம்பரியம் அந்த பாரம்பரியத்தை தான் இந்த விஷு பண்டிகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஒன்று இன்னொன்று வந்து அந்த உண்ணியப்பம்னு வச்சுக்கோங்களேன் அந்த உண்ணியப்பத்தை பற்றி சொல்லிடுறேன் உன்னியப்பம் வந்து இப்போ எல்லா வகையான அப்பமும் பண்ணுவாங்க ஆனால் கிருஷ்ணனுக்கு பிடிச்சது அந்த உண்ணியப்பம் அதனால அந்த உண்ணியப்பத்தை செஞ்சு அன்னைக்கு படைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அடுத்தது வந்து இந்த கனி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா அந்த கனி வந்து நம்ம தோட்டத்துல நம்மளால பயிரிடப்பட்டு நம்மளால விளைஞ்சு வந்த நம்ம தோட்டத்துல வளர்ந்தது நம்ம சுற்றுவாடுல இருக்க அதாவது நம்ம பிரதேசத்துல இருக்கிற பழங்களும் அந்த இதுகளை வந்து விளைஞ்ச பழங்களை வந்து எடுத்து வச்சு அதை கனியா வைக்கிறாங்க கிருஷ்ணருக்கு முன்னாடி இதுக்கு இன்னொரு பாயிண்ட் நான் சொல்லிக்கிறேன் இப்ப நமக்கு கிருஷி இல்ல நமக்கு பரம்பு இல்ல அதாவது தோப்பு தொடர்பு எதுவும் இல்ல நம்ம சிட்டிக்குள்ள இருக்கிறோம்னா நம்ம அந்த கனி மாதிரி இருக்கிற மாங்காய் தேங்காய் வாழைப்பழம் ஆப்பிள் இந்த மாதிரி இதுகளை நம்ம காசு கொடுத்து வாங்கி படைக்கிறோம் ஓகேங்களா இது விளைஞ்சவங்க இந்த இதை செய்யறாங்க அதாவது தாம் பரம்புல இப்ப ஏன் பரம்புல விளைஞ்சிருக்குன்னா அதை பறிச்சு நான் வச்சு நான் கும்பிட்டுக்குவேன் எனக்கு பரம்பு இல்ல நாலு சென்ற இடத்துல நான் வீடு மட்டும் தான் வச்சிருக்கிறேன் கடையில வாங்கி வச்சு சாமி கும்பிட்டு அவ்வளவுதான் ஓகேவா அப்புறம் இந்த கிண்டில துளசி போட்டு வச்சிருக்காங்க எதுக்குன்னா பண்டு காலத்துல வந்து முன்னாடி உள்ள காலத்துல எப்படின்னாக்கும் வெளியில வந்து இப்ப வந்து பெரும்பாலான வீட்டுகள்ல கொஞ்சம் வீட்டுகள்ல தான் நான் பாத்துருக்கிறேன் சில வீட்டுகள்லாம் இல்ல வீட்டுக்கு வாசல்ல வந்து அந்த கிண்டி அந்த பித்தளை கிண்டி இருக்கு பாத்தீங்களா அந்த பித்தளை கிண்டி நம்ம வீட்டுல கூட ரெண்டு இருக்கு பித்தாள கிண்டியில தண்ணி நிறைய ஊத்தி வச்சிருவாங்க வீட்டுக்கு வெளியில போயிட்டு வர்ற ஆண்களோ பெண்களோ எங்கேயாச்சும் வீட்டுல இருந்து வெளியில போயிட்டு வர்றவங்க திருப்பி வீட்டுக்குள்ள போகும்போது காலில் அந்த தண்ணியை ஊத்தி காலை நல்லா சுத்தமா கழகிட்டு வாயெல்லாம் தான் வீட்டுக்குள்ள வருவாங்க ஒரு சுத்தமா வீட்டுக்குள்ள அந்த பாரம்பரியமான வழக்கத்தை காமிக்கிறதுக்காகவும் அந்த கிண்டியில தண்ணி வச்சிருக்காங்க முடிஞ்சா இப்ப கிருஷ்ணனை வச்சு வழிபடுறதுக்காகவும் கண்ணாடி எதுக்கு வச்சிருக்காங்கன்னு நான் சொல்லிடுறேன் இந்த கண்ணாடி வந்து நம்ம தூங்கி எந்திரிச்சதோட நம்ம கண்ணை மூடிக்கிட்டு கூட்டிட்டு வருவாங்க கூட்டிட்டு வருவாங்க இந்த மாதிரி வீட்டில் இருக்க எல்லாரையும் கண்ணை மூடி கூட்டிட்டு வந்து அந்த கண்ணாடியை பார்க்க சொல்லி சொல்லுவாங்க அந்த கண்ணாடியை பார்க்க சொல்றது என்ன காரணம் அப்படின்னு கேட்டாக்க கிருஷ்ணரை கும்பிடுறது வேற இந்த வருடம் முதல்ல அதாவது இந்த வருஷம் ஆரம்பிக்க போதும் அந்த முதல் நாளில் நீ பார்க்குற பா அது வந்து உன் தன்னையே நம்ம பார்த்தா நமக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும் ஒண்ணு தன்னம்பிக்கை வரும் தான் வச்சிருக்காங்க இன்னொன்னு எனக்கு தெரிஞ்ச சார் எனக்கு தெரிஞ்ச ஒண்ணு சொல்றேன் தப்பா தான் அதுல வந்து நம்ம வந்து மனசுல வந்து சே வருஷம் பிறந்து நம்ம யார் மோதத்துல முடிச்சோமோ தெரியல இப்படி வருஷமே இது அந்த மாதிரி ஒரு நம்ம மனசுல வந்துடக்கூடாதுன்றதுக்காக நம்மள நம்மளே பாத்துக்கிட்டோம்னா நமக்கு ஒரு தன்னம்பிக்கை வருமே தான் அந்த கண்ணாடியில காட்டுறாங்க நம்மள இந்த கண்ணாடி வச்சதுக்கான காரணம் ஓகேவா அப்புறம் இந்த பணம் அந்த இப்ப நகை இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்காங்கன்னா நாங்க எப்பவும் செல்வச்செழிப்போட இருக்கணும் அப்படின்றதுக்காக அத சாமி கிட்ட வேண்டிக்கிறதுக்காக அந்த பணம் இந்த நகை இதை எல்லாத்தையும் வச்சிருக்காங்க இந்த கொன்ன பூ மறந்துட்டி எடுத்து கொடுக்கறாங்க யோ சொல்றத முழுசா முடியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த கொன்னப்பூ அப்படின்றது வந்து நம்ம ஊர்ல வந்து இங்க விஷு பூ கொன்னப்பூன்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல வந்து பொங்கப்பூன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா பொங்கல் அப்பலாம் வீட்டுல வைப்போம் அந்த பூ வந்து இந்த ஏப்ரல் மாசம் இந்த சமயத்துலதான் இங்க கிடைக்கும் விசு சமயத்துலதான் கிடைக்கும் பூத்திருந்தாலும் இலை எல்லாம் உதிர்ந்தா கூட அந்த பூ மட்டும் அப்படியே மரத்துல இருக்குங்க அந்த பூவை தான் சாமிக்கு வச்சு கும்பிடுறாங்க ஓகேவா இதத்தான் சார் சொன்னா முழுசா சொல்லணும் அப்படின்னு கேட்டாக்க நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு எங்க அதாவது நம்மளுடைய பாரம்பரியத்தை முழுசா காட்டி கும்பிடுறது மட்டும்தான் இந்த விஷுவினுடைய அந்த ப்ரொஜெக்ட்ஷன் சொன்னார் பாத்தீங்களா தான் அந்த ப்ரொஜெக்ட் பண்ணி தான் அந்த விஷுன்ற ஒரு பாரம்பரிய பண்டிகையை கொண்டாடுறாங்க நம்ம ஊர்ல பொங்கல் திருநாள் உழவர் திருநாள் இந்த மாதிரி எல்லாம் கும்பிடுறாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி நம்ம பாரம்பரியத்தை காப்பிட்றதுக்காக அப்படி கும்பிடுறோம் இங்க உங்க பாரம்பரியத்தை காட்டுறதுக்காக அவங்க அந்த விசுன்ற ஒரு பண்டிகையை கொண்டாடுறாங்க அதாவது வச்ச வீட்டுல எல்லாருமே விருந்து வைப்பாங்க இப்ப நம்ம கார்த்திகை மாசம் விரதம் பிடிச்சவங்க நாலு பேருக்கு சாப்பாடு போட்டு விரதம் விடுறவங்க இருப்போம் டைப் பொரியல் இதெல்லாம் பண்ணி பாயசம் அப்பளம் சாம்பார் ரசம் இதெல்லாம் வச்ச மாதிரி விசுக்கனி வீட்டுல படைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா ஒரு ரெண்டு பேருக்காவது கூப்பிட்டு பக்கத்துல வாழையில போட்டு சாப்பாடு கொடுக்கணுங்கிறது வழக்கமா அப்படி அவங்க விருந்துக்கு கூப்பிடுறத எப்படி கூப்பிடுவாங்கன்னா இந்த வருஷம் நாங்க விசுக்கனி வச்சிருக்கோம் வச்சிருக்கிறோம் வாங்க வீட்டுக்கு அப்படி அப்படிதான் கூப்பிடுவாங்க விருந்துக்கு வாங்கன்னு யாரையும் கூப்பிட மாட்டாங்க விஷுக்கு நீ வச்சிருக்கிறோம் கண்டிப்பா வரணும்னு சொல்லுவாங்க வர்றவங்க அந்த விளக்கு ஏத்தி ஏத்தி வர்ற வரைக்கும் அந்த விளக்கு ஏத்தி எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும் வந்து அந்த விளக்கு ஏறினதை பார்த்துட்டு அந்த கண்ணாடியில அவங்கள பாத்துக்கிட்டு அந்த விஷுக்கு நீ வச்சிருக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க வீட்டுல ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போவாங்க ஒரு பழக்கம் விசு பண்டிகை தீபாவளிக்கு எப்படி பழக்கம் வெடி வெடிக்கிறோமோ அதே மாதிரி புது வெடி வெடிச்சு விருந்தாளெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்து விசுக்கனி பார்த்து விசுவை கொண்டாடிட்டு போறது தாங்க விசுன்னு நாங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டது நாங்க ஏதோ இது வரைக்கும் நாங்க விசுக்கணி வச்சது இல்ல ஆனா ஒரு முடிவு எடுத்துக்கோ அடுத்த வருஷம் வைக்கலான்ற ஒரு முடிவு இருக்குது பாக்கலாம் ஓகேவா இருக்க நீங்கள இருக்கதான் போறீங்க தான் போறோம் கண்டிப்பா பாப்போம் அடுத்த வருஷம் ஆஹ் விசுக்கணி வைக்கணும்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம் பாக்கோம் விசுக்கணி நம்ம வச்சோம்னா நம்ம சேச்சி வீட்டை கூப்பிட்டு சாப்பாடு வாப்பிட வேண்டியதே அவ்வளவுதான் ஆஹ் சரி ஓகே டீட்டெயில் தெரிஞ்சிருச்சா ஏதோ அவருக்கு தெரிஞ்ச

ತ್ರೆ ಪರೇಡಿ <laughs> <laughs> சேச்சியோட ஃபேமிலியை மொத்தமாக சேர்த்து பார்க்கணும் பார்க்கணுன்னு கேட்டவங்களுக்காக ஃபோட்டோவெலாம் காமிக்கிறேன் பார்த்துக்கோங்க மேலே இருக்கிறது சாரும் சேச்சிங்க அவங்க சின்ன வயசில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ பிளாக் அண்ட் ஒயிட் பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இளைய பொண்ணு மூத்த பொண்ணு இளைய பொண்ணோட வீட்டுக்கார் சாரும் சேச்சியும் அவங்க பேரக்குட்டிங்க ரெண்டு பேர் மூத்த பொண்ணோட மகளும் மயனும் ஓகேங்களா இது பார்த்திங்கன்னா சாரும் சேச்சியும் ரெண்டு பொண்ணுங்களும் இருக்காங்க இந்த ஃபோட்டோ பார்த்திங்கன்னா இளைய பொண்ணும் அவங்க வீட்டுக்காரும் சந்தும்